தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்த உன்னத ஆண்டவருக்கு நன்றி கூற, போற்றி புகழ அவரது திருநாமத்தின் பெயரால் ஒன்று கூடியிருக்கிற நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். நமது குடும்பங்களை அர்ப்பணிப்போம். நம்மிடமுள்ள எல்லா விதமான சோர்வுகள், அசதிகள் அனைத்தையுமாய் ஒப்புக் கொடுப்போம். பல்வேறு விதமான கவலைகள் நம்மை ஆட்கொண்ட போதும் எந்த விதமான கலக்கமும் அச்சமும் பயமும் பதட்டமும் இல்லாமல் இதோ இந்த ஆண்டவரிடம் அர்ப்பணிக்கின்ற நேரம், நமக்கு ஆசீரை கொடுக்கின்ற நேரம் என்ற உணர்வோடு நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள், நான் ஜெபிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த மக்கள், இன்னும் பல்வேறு தேவைகளுக்காக உழலுகின்ற பிள்ளைகள் என அனைவரையும் ஆண்டவரின் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக இதோ இந்த நேரம், இந்த நாளை நமக்கு இறைவன் ஒரு மாபெரும் நாளாக கொடுத்திருக்கின்றார். சிறப்பாக புதிய நமது இந்திய தேசத்திற்கென்று புதிய தலைவர்களை கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவரிடம் நம்மை இயக்கும் சக்தி, இயங்கும் சக்தி எல்லாமும் சக்தியாயிருக்கின்ற அவரிடம் ஒப்பு கொடுப்போம். முழுவதுமாக அவர் ஆசீரை பெறுவோம். அவருக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. அவர் ஒரு காரியம் நினைத்தால் அதை முற்றிலும் நிறைவேற்றுவார். அவரின்றி எதுவும் அசையாது என்ற நம்பிக்கையோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில முழு மனதோடு நாம் ஒரே குடும்பமாக ஆண்டவரின் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவரின் ஆசீரை பெறுவோம். உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா, என் ஏசையா ஹல்லேலூயா. திருப்பாடல்கள் 20 இறை திருவசனம் 4. உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக, உம் திட்டங்களையெல்லாம் நிறைவேற்றுவாராக. எங்கள் ஆசையும் அன்புமாயிருந்து இம்மையிலும் மறுமையிலும் பலத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். படைகளின் ஆண்டவரே, அடைக்கலம் தருபவரே, உம்மை வணங்குகின்றோம். வேண்டுதலை கேட்பவரே, அதிசயங்களை செய்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். வேதனையை தீர்த்து அற்புதங்கள் நிகழ்த்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கேடயமாயிருந்து மேன்மையை தருபவரே, உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி செலுத்துகின்றோம். கண்ணீரை துடைத்து கரத்தை பிடித்து கலங்காதே என்று சொல்லி அணைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் வியாதிகள் அனைத்தையும் நீக்கி பலனை கொடுத்து கொண்டு வருபவரே, உம்மை புகழுகின்றோம். வரங்களை கொடுத்து கனிகளால் நிரப்பி நாங்கள் ஒவ்வொருவரும் உயிருள்ள பாத்திரமாக வாழ வழிவகை செய்து கொண்டிருப்பவரே நன்றி செலுத்துகின்றோம். அகிலத்தை ஆள்பவரே நன்றி செலுத்துகின்றோம். ஆனந்த பாக்கியம் உடைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சாத்தானை ஜெயித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சர்வ வல்லவரே உம்மை புகழ்ந்து நாங்கள் ஆராதிக்கின்றோம். ஆபத்து நாட்களில் கூப்பிடும்போது எமக்கு பதிலளித்து கொண்டிருப்பவரை நன்றி செலுத்துகின்றோம். வேடரின் கண்ணியினின்றும் கொள்ளை நோயினின்றும் எம்மை தப்புவித்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது சிறகுகளால் எம்மை மூடி மறைத்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அடைக்கலமானவரே, கோட்டையானவரே, இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் வரும் அம்புக்கும் அஞ்சாமல் எம்மை காத்து கொண்டு வருபவரே, உம்மிடத்தில் எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த அகிலத்தை முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே, எங்களது நாட்டிற்கென்று நீர் கொடுத்த தலைவருக்காக நன்றி கூறுகின்றோம்.
அந்த தலைவர் எந்த பாதையில் நடக்க வேண்டும் என்பதனை நீர்தாமே உமது ஞானத்தால் நிரப்பியருளும் ஆண்டவரே. பல்வேறு விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் ஆண்டவரே, நீர் அனைத்தையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய வலிமையை கொடுத்தருளும் ஆண்டவரே. உமது ஆவியானவரின் அபிஷேகத்தால் முற்றிலுமாக இந்த தலைவர் இயங்க நீர் சக்தியை கொடுத்தருளும் ஆண்டவரே. நாட்டிலே எந்த விதமான போராட்டங்கள் வலுப்பெறாத வண்ணம் நீர்தாமே ஆசீர்வதியும் தகப்பனே. அப்பா தந்தையை, உம் திவ்ய சன்னிதானத்திலே இந்த தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அமைதியை கொடுப்பவர் நீர், அருளை கொடுப்பவர் நீர், சமாதானத்தை கொடுப்பவர் நீர், அனைத்து வகையான தீமைகளிலிருந்தும் காத்து கொள்பவர் நீர் ஆண்டவரே. எனவே நீர் இந்த எல்லா விதமான அமைதியையும் அருளையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் எங்கள் தேசத்திற்கும் தேசத்தை புதிதாக ஆள இருப்பவருக்கும் முழுவதுமாக கொடுக்க வேண்டுமா இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ திருப்பாடல் 20 இறைவசனம் 4 நீர் எமக்கென்று இந்த இரவிலே கொடுத்திருக்கிறீரே தகப்பனே. உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக, உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று கூறியிருக்கிறீரே. இதோ எங்களது மனம் விரும்புகின்ற தலைவரை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மிடமிருந்து வருபவது எதுவுமே எங்களுக்கு வீணாய் போகாத ஆண்டவரே. உம்மிடமிருந்து வருபவை அனைத்தும் நலனை மட்டுமே தரும் என்று நம்பி நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் விரும்புகின்ற திருவுளம், நீர் எங்களது எண்ணத்தை எல்லாம் நீர் பொருட்படுத்தவில்லை தகப்பனே. உமது எண்ணத்தை நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. உமது எண்ணத்தின்படி எங்களை வாழ வைப்பீர் என்று நாங்கள் நம்பி விசுவசிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, நாங்கள் எத்தனை கனவுகள் கண்டாலும் நீர் ஒரு நிமிடம் போதும் அனைத்தையும் மாற்றி விடுவீர் ஆண்டவரே. உமது மீட்க இயலாதவாறு உமது கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு உமது காது மந்தமாகி விடவில்லை. ஆமாண்டவர், அனைத்திற்கு மேலானவர் நீர். இதோ எசாயா இறைவாக்கியர் 55வது அதிகாரம் இறைவசனம் 8 என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்று கூறியிருக்கிறீரே. உமது வழிமுறைப்படி உமது எண்ணத்தின்படி இந்த நாட்டை ஆள, எங்கள் தேசத்தை ஆள, இன்னும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்ய நல்ல தலைவர்களை நீர்தாமே கொடுத்திருக்கிறீர் என்று நாங்கள் நம்பி விசுவசித்து இதோ இந்த நாள் முழுவதும் நீர் ஆசீர்வதித்து தொடர்கி வருகின்ற நாட்களில பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்து நீர் வழங்குவீர் என்ற நம்பிக்கையில் உம் திவ்ய கரங்களில் அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். அகிலத்திற்கும் எல்லாமுமாயிருக்கின்ற உம்மிடம் எங்களை சரணாபதியாக்குகின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.